அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நாம் 85+ A project ஒன்று 2025 பெட்சுக்கு கடந்த காலங்களைப் போல இந்த வருடமும் நாங்கள் தொடங்கி வெற்றிகரமாக 2.5 மாதங்கள் நடத்தி கொண்டு போகிறோம். உங்களுக்கு முதலாவது கேள்வி வரலாம், என்ன 85+ ஏண்டா? 85+A என்பது நாங்கள் இரண்டு பிரதான நோக்கங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு விஞ்ஞான ரீதியிலான அணுகுமுறையோடு தயாரிக்கப்பட்ட செயற்திட்டம். விஞ்ஞான ரீதியிலான அணுகுமுறை, வெறும் ஒரு தன்னுடைய சுயமான ஒரு கருத்தின் அடிப்படையில் ஒரு பேருக்கு தொடங்கப்பட்டதல்ல. இதனுடைய விஞ்ஞான ரீதியான அணுகும் முதல்ல நாம பார்ப்போம். ரெண்டு காரணம்னு சொன்னோம். ஒன்று, கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையில பயாலஜி ஃபிசிக்ஸை விட கெமிஸ்ட்ரியில தான் 85க்கு மேலே புள்ளிகளை பெறதுக்கான நிகழ்தகவு, ப்ரொபபிலிட்டி, சாத்தியக்கூறு கூட. பயாலஜி ஃபிசிக்ஸையும் பொறுத்தவரையில் ஒப்பீட்டளவில் குறைவு. ஏனால் பயாலஜி இலகுவாக கேட்கப்படுது, சாரி கெமிஸ்ட்ரி இலகுவாக கேட்கப்படுது. ஆகவே இன்னமும் டொப்பாக எடுக்கிறது என்பது சாத்தியமானது ஒன்று. ரெண்டாவது, அநேகமான மருத்துவ பீட பொறியியல் பீடத்துக்கு எடுப்படுற மாணவர்களை பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் ஏபி என்று வரும், A to பின்னு வரும், அல்லது ஏபிசின்னு வரும். அநேகமான மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி ஏ ஆக வருவது இலங்கை பூராகவும் அது அவதானிக்கப்படுது. காரணம் நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்ன இலகுவானது. ஆகவேதான் இதுல ஏய நல்ல ஒரு கொழுத்த ஏயாக எடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த ஏய நல்ல பெரிய ஏயாக நீங்க மாற்றணும். அந்த ஏடக்கு தரம் நல்ல பெருசாக இருக்கணும். ஏ நல்ல கொழுத்த ஏன்னு நாங்கள் சொல்றது காரணம் 85+ ஏ எடுக்கணும். எடுத்தாலும் உங்களோட ஜெட் ஸ்கோர் நல்ல கூடவாக வரலாம். ஸோ அந்த ரெண்டு காரணத்துக்காக வேண்டியும் 85+ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் நன்றாக நுணுக்கமாக வழிகாட்டினால் அது சாத்தியம். ஆனால் அதுக்காக வேண்டிய அர்த்தம் அல்ல மற்ற எல்லாருமே ஏ எடுப்பாங்கண்டு, அப்படி இல்லை. ஆனால் இவ்வாறு உயர்ந்த இலக்குகளை வந்து நீங்கள் வச்சுக்கொண்டால் என்ன உளவியல் ரீதியான இருந்தால் சின்ன இலக்குகள் எல்லாம் அப்படியே இல்லாமல் போயிடும். உதாரணமா சி எடுக்கிறதோ பி எடுக்கிறதோ எல்லாம் உங்களோட இலக்கிலே இருக்காது. உங்களுக்கு இந்த எக்ஸ்பெக்டேஷன் கூடவாக இருக்கும். நீங்கள் அதான் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளா, மருத்துவ பீடத்தில் எங்களோட ஃபேக்கல்ட்டியில் 500 பேர் இருந்தாங்க. அநேகமான மருத்துவ பீட மாணவர்களோட தம்பி சொந்தக்காராக்கள் மருத்துவ பீடத்துக்கு வருவாங்க. ஏன்னா அவங்களோட இலக்குகள் பெருசாயிரும். ஸோ நீங்கள் எந்த சூழல்ல இருக்கீங்க, எப்படி உங்களோட இலக்குகளை தயார்படுத்துறீங்க, உங்களோட எல்லைகள் எது என்பதை பொறுத்து தான் நீங்கள் மாறுறீங்க. உங்களோட தகுதியை விட அந்த எண்ணங்கள், உயர்ந்த இலக்குகள் மிக முக்கியமானது. ஸோ நாம இலக்குகளை மிகவும் உயர்வாக நீங்கள் கனவு காணுங்கன்னு சொல்ற மாதிரி அது வெறும் வார்த்தை அல்ல, நீங்கள் நடைமுறையில் செய்யணும், எடுக்கணும். அப்போ ஏபி எடுப்பது என்பது ரொம்ப இலகுவான ஒரு விடயமாக மாறிவிடும்.
உங்களோட மனசளவில் நீங்க உளவியல் ரீதியாக, ஆழ்மனது ரீதியாக எப்பவுமே நம்ம சில விஷயங்கள் 85 பிளஸுக்கு ரெடியாகிறோம். தயாராக தயாராக நம்மளுக்கு மிக அநேகமான விடயங்கள் ஒரு சாதாரணமானதாக ஆகி பயம் இல்லாமல் போயிடும். தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சுய கௌரவம் சுய மரியாதையும் வந்து இன்னமும் அதிகரிக்க இன்னமும் அதிக நீங்க எக்ஸ்பெக்டேஷனை போவீங்க. இது ஒரு காரணம். ஆனா வெறும் வார்த்தைகளால மாத்திரம் வெல்ல முடியுமா? அது ஒரு மோட்டிவேஷனா இப்படி கதைப்பதா? இல்ல. மோட்டிவேஷன் உண்மையாக 85 பிளஸ் எடுப்பதற்கான உண்மையான மோட்டிவேஷன் இது என்று சொன்னால், நீங்க சிறந்த முறையில திட்டமிடணும், பிளான் சரியாக இருக்கணும். அதுக்கு நாங்க 4 முறைகளை வச்சு நாங்க செய்வோம். அதை நான் என் கல்குலேஷன் புக்கில் எழுதிப்பேன், பிபிஎஸ்சி மெத்தட். நீங்க முதல்ல உங்களோட பிரச்சனையை, பி என்பது ப்ராப்ளம், உங்களோட பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்ணணும். முதல்ல உங்களோட பிரச்சனையை நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும். உங்களோட ப்ராப்ளம் என்ன, அதுக்கப்புறம் ஒரு பிளானை போடணும், அதுக்கப்புறம் அதை சால்வ் பண்ணணும், அதுக்கப்புறம் செக் பண்ணணும். ஸோ மிக முக்கியமானது இந்த பிளான். ஸோ உங்களோட சொந்த பலகீனங்களை முதல்ல நீங்க நல்லா அனலைஸ் பண்ணுவீங்க. எந்த பாடத்தில் எனக்கு சரி, அளவரி பகுப்பு பகுதியில் குறைவானதா, பண்பரி பகுப்பு பகுதியில் கல்குலேஷன் இதா பிரச்சனையா, இன்ஆர்கானிக் பிரச்சனையா, ஆர்கானிக் பிரச்சனையா, அப்படிமா ஒவ்வொரு பாடத்துலையும் ஃபிசிக்ஸில் பயாலஜியில் இதை பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளானை போடுவீங்க. அதுக்கு பிறகு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி நடைமுறைப்படுத்தி தீர்ப்பீங்க. அதுக்கு பிறகு அதை செக் பண்ணுவீங்க. இதில் எது சரி, எக்ஸாம் வைக்கிறது, வேறு வேறு ஆக்களோட போட்டிகளில் ஒப்பிட்டு பார்க்கறது, இவ்வாறு பல முறைகளை உங்கள் மீதே சந்தேகப்பட்டு அல்லது அடுத்த ஆக்களோட ஒப்பிட்டு நீங்கள் உங்களோட முறைகளை ஒவ்வொரு நாளும் செக் பண்ணுவீங்க. செக் பண்ணிக்கொண்டு அதில் இருக்கிற மாற்றங்களை செஞ்சு கொண்டு போவீங்க. இதுதான் ஒரு வெற்றிக்கான ஒரு பிபிஎஸ்சி மெத்தட், அங்கீகரிக்கப்பட்ட முறை. ஸோ நாங்கள் சொல்ற பிளான், எங்கட ஒரு ஆசிரியராக இருந்து நாங்கள் சொல்ற பிளான் என்னென்றா, விஞ்ஞான ரீதியான ஒரு பிளான் ஒன்று நாங்கள் சொல்றோம். என்னென்றா, விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகளா, விஞ்ஞான ரீதியாக அணுகணும். சும்மா வெறும் ஒரு ஆளை சும்மா உசுப்பேத்துறன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு வெறும் வார்த்தைகளால மட்டும் கதைக்கிறது, இது ஒரு நாளும் சயின்டிஃபிக் இல்லை. ஒரு பிளான் ஒன்று இருக்கணும். எங்களோட பிளான் என்னென்றால் சயின்டிஃபிக்காக நிரூபிக்கப்பட்டது. நீங்க ஒரு உயர்ந்த இலக்கு அடையணும்டா ரெண்டு அப்ரோச்சை செய்யணும். தொடங்கும் போது மிக இலகுவானதிலிருந்து தொடங்கணும். ஸ்டெப் ஒரு 1000 மைல் ஓடணும்னாலும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கத்தானே வேணும். அது முதல் ஸ்டெப் எடுத்து வச்சணும். அப்ப இலகுவானது தான் லேசா இருந்துச்சு. அப்ப இலகுவானதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நாங்க ஸ்டார்ட் பண்ணணும் யூனிட் 1 2ல இருந்து. எல்லாருக்குமே தெரிஞ்சது, அதிக நேரம் படிப்பது, அதிக கேள்விகளை செஞ்சது முதல் வருஷத்துல படிச்சதால. ஸோ அதுல இருந்து நாங்க 1 மந்த் ஸ்டார்ட் பண்ணி ஒரு அடித்தளத்தை போட்டோம், ஃபவுண்டேஷனை போட்டோம். அது மிக முக்கியமானது. இலகுவானதுல ஸ்டார்ட் பண்ணணும், அதே நேரத்துல ஒரு அடித்தளம் மிக நன்றாக இருக்கணும். நாங்க போட்டோம். அதே நேரத்துல யூனிட் 1 2ல ஒரு அடித்தளம் மாதிரி இங்கே பண்பரி பகுப்புல கல்குலேஷன் அளவரி பகுப்பின் அடிப்படை அந்த அடித்தளத்தையும் நாங்க போட்டு வச்சிருக்கோம்.
போட்டுட்டு 1 மந்த் பிளான்ல அடுத்த கட்டம், முதலாவது நாம் என்ன சொன்னோம்? ஆரம்பிக்கணும், இலகுவானதிலிருந்து ஆரம்பிக்கணும், முக்கியமானது. அதே நேரத்தில் முக்கியமானது அடித்தளம், முக்கியமானது அல்லது அடிப்படையானதை ஆரம்பிக்கணும். இலகுவாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் அது அடிப்படையாகவும் இருக்கணும். பண்பறி பகுப்பின் அடிப்படை யூனிட் 1 2, அளவரி பகுப்பின் அடிப்படை யூனிட் 3. 50-50 வீதம் தான். கெமிஸ்ட்ரி என்பது பண்பறி பகுப்பு 50 வீதம், அளவரி பகுப்பு 50 வீதம். ஸோ நாங்கள் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் சரியாக மே 10ஆம் தேதியிலிருந்து நாங்கள் ஒஃபிஷியலாக ஸ்டார்ட் பண்ணிட்டு மே 10லிருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு பிறகு ஒரு மாதம் அளவில் யூனிட் 1 2 படித்து கல்குலேஷனும் சில பேசிக்களை கொஞ்சம் செஞ்சுட்டு முழுமைப்படுத்தலை அதில் நாங்கள் பேசிக்களை செஞ்சுட்டு நாங்கள் அடுத்த அப்ரோச்சுக்கு போனோம். அடுத்த அப்ரோச் என்னென்றால், முதலாவது அப்ரோச் இலகுவானது. ரெண்டாவது அப்ரோச் என்னென்றால், ஒன்று என்ன மாதிரி அப்ரோச் இருக்கும்டா, உங்களோட அப்ரோச் எப்படி இருக்கும்டா, ஒன்று இலகுவானதாக இருக்கணும், முக்கியமான. ரெண்டாவது eat the frog approach. Eat the frog approach விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டது என்னண்டா, என்ன ஈட் the ஃப்ராக்னா தவளையை சாப்பிடுங்க அப்படின்னு அர்த்தம் என்ன? ஒரு விடயத்துல கடினமான விடயங்களை முன்னுக்கு ஆர்வமா இருக்கக்குள்ளேயே செஞ்சிடணும். விளங்குதா? அதுல அது பெரிய புக், அதுல சமரியை உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு வாழ்க்கையில மிகவும் உதவும். அது நல்ல அப்ரோச். இப்ப நாம ஒரு ஜூன்ல இருந்து நவம்பர் வரையில 5 மாசம் இருக்கு. அப்ப நாங்க ஜூன்ல இருந்து என்ன செஞ்ச நாங்கன்னு சொன்னால், ஆரம்பத்துல நீங்களும் என்ன செய்யணும், ஆரம்பத்துல கடினமான விடயத்தை முதலாவது முடிக்கணும். ஏன்னா அப்ப நல்ல ஆறுதலா இருக்கலாம், கடினமான விடயத்துக்கு கூட நேரம் ஒதுக்கலாம், ஆழமாக எப்படியும் அதுக்கு நேரம் செலவழிப்படும் தான். ஸோ கூட நேரத்தை ஒதுக்கி அதிக பயிற்சிகளை செஞ்சு உள்ளுக்கு ஆழமாக படிச்சு அப்பவும் அது சவாலானதாக இருக்கும், கடினமான பகுதி என்று. ஸோ நாங்க என்ன செஞ்சோன்னா அதை நீங்க செய்யணும். அதான் ஈட் the frock, தவளையை சாப்பிட்றது. தவளையை சாப்பிட்றது கஷ்டம் தானே. அவை செய்ய அப்படி அப்படி முதலாவது அதை செய்யணும். அப்படி செஞ்சால் என்ன லாபம்டா, நீங்க வந்து உங்களோட பல லாபம் இருக்கு. ஒன்று, நீங்க ஒரு விடயத்தை பின்தள்ளி போடுகின்ற, ப்ரோக்ராஸ்டினேட் பண்ணுகின்ற பண்பு குறையும். நீங்க பயப்படுவீங்க, அது பிறகு படிப்போம் பிறகு படிப்போம்னு சொல்லி. அந்த பயம் ஏன் வருதுன்றால், இந்த கஷ்டமான விஷயம் தொடர்ந்து இருந்தால் பயம் வரும். ஒருவேளை நான் செய்ய மாட்டேனோ, எனக்கு செஞ்சா மன உளைச்சலுக்குள்ளாகிடுவேனோ, எனக்கு அது பயம் அதிகரிச்சிடுமோ, அல்லது மற்ற விஷயங்கள்ல இயங்க இல்லாம போயிருமோன்ற பயத்தால தான் பின்தள்ளி போடுவீங்க. ஆனா முன்னுக்கவே நல்ல ஆர்வம் இருக்கக்குள்ள, நல்ல ஒரு ஆரம்பத்துல யூனிட் 1 2 செஞ்சு ஒரு ஆர்வம் ஒன்று எடுத்து உந்தத்தை பெற்ற நேரத்துல நல்ல ரிஸ்கான ஒரு வேலையை, கஷ்டமான வேலையை செஞ்சா லேசாகவும் இருக்கும், அதிக நேரம் மெனக்கடுறதுக்கு வாய்ப்பும் இருக்கும். ஸோ அதை முதலாவது செய்யறது. செஞ்சா உங்களுக்கு எப்படி அந்த பாதை போயிருண்டா, நான் கஷ்டமானதெல்லாம் முடிச்சுட்டேன் தானே, இனிமே இந்த பாதை ரொம்ப கிளியரா இருக்கும், ரொம்ப கிளீனா இருக்கும், என்னையால இன்னமும் நன்றாக இயங்க முடியும், ஓட முடியும்ன்ற தைரியம் வந்துடும்.
ஸோ அதனால தான் நாங்கள் என்ன செஞ்சாங்கன்னா, கெமிஸ்ட்ரியிலேயே மிகவும் சவாலான ஒரு பகுதிகள் தான் பொதுவான ஆக்களுக்கு யூனிட் 4, 5. இதை நாங்கள் டீப்பாக செஞ்சு நாங்கள். இது physical chemistry part 1. Physical chemistry பொதுவாக சவாலான வினாக்கள் வினவப்படலாம், விளங்கியிருந்தாலும் பிழை எடுக்கப்படலாம். ஸோ நாங்கள் ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி பார்ட் 1 நாங்கள் என்ன செஞ்சிடும், முடிச்ச நாங்கள் ஃபுல் பேசிக் தியரியோட, கேள்விகளோட, ஆழமான விளக்கங்களோட, ஒவ்வொரு சின்ன சின்ன பகுதிகளாக 8 ரிவிஷன் பேப்பர்களோட, எஸ்ஏ, பல எஸ்ஏக்கள், ஸ்ட்ரக்சர்கள் உட்பட பல நுணுக்கமான அட்வான்ஸான கேள்விகளையும் செஞ்சு நாங்கள் அழகாக ஒரு 3 தொடக்கம் 4 கிழமை செலவழிச்சு பேசிக்கை நாங்கள் முடிச்சிட்டு நாங்கள் எதுக்கு வந்த நாங்கண்டா, ஜூலை தொடங்கக்குள்ள பேசிக்கானதை முடிச்சிட்டு கைனடிக் அண்ட் ஈக்குலிபிரியம் வந்து நாங்க. ஏன்னா இதுதான் பிசிக்கல் கெமிஸ்ட்ரி பார்ட் 2னுடைய அடுத்த பேஸ்மெண்ட், அடுத்த அடித்தளம். இந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் படிச்ச நாங்க. காலையில இருந்து ராவையில படிச்சு நாங்க இதை முடிச்ச நாங்க. இதைத்தான் நாம முடிக்கணும். ஏனென்று சொன்னால் இதுதான் அடுத்த பிசிக்கல் மிகவும் பேசிக். இது ரொம்ப தெளிவாக விளங்கினால் ion equilibrium, phase equilibrium, electro chemistry இந்த மூன்றும் மிக லேசாயிரும். கைத்தொழில் ரசாயனமும் மிகவும் லேசாக படிபடும். ஸோ நாங்கள் இதை படிச்சுட்டு இப்போ நாங்கள் அயன் சமனில் தொடங்க போகிறோம். இப்போ ஒரு 1-2 வீக்கில் அயன் சமனில் முழு தியரி 100 பேர்ல்ஸ், இதில் 45 பேர்ல்ஸ் முடிச்ச நாங்கள். பேர்ல்ஸ்னா 45 முத்துக்களை போல அவ்வளவு தியரியையும் வினாக்கள் வினவப்படுவதற்கு ஏற்றாற் போல விடை எழுவதற்கு ஏற்றார் மாதிரி சிலபஸை நாங்கள் ரீமோடிஃபை பண்ணி அதை மீள ஒழுங்குபடுத்தி ஒரு இலகுபடுத்தப்பட்ட வடிவத்தில் 45 முத்துக்களாக அதை கொடுத்துருக்கோம். கொடுத்ததுல அதை வச்சுக்கொண்டு கேள்விகள் செய்வது இப்போ மிக வேகமாக ஒரு நாள் 2-3 வருஷ பேப்பர்கள் உடனடியாக செய்யப்படுது. ஒரு நாளே செஞ்சு முடிக்கலாம் ஒரு 5 வருஷ பேப்பரை. ஏண்டா பேசிக் தியரி விளங்குனா பிள்ளைகள் லேசா செய்யும், தானே செய்யும். நாங்க சும்மா தூண்டி விட்டா சரி, நிறைய விளக்கம் சொல்ல தேவையில்லை. ஸோ நாங்கள் அதை படிக்காத பிள்ளையும் விளங்குற மாதிரி இதை முடிச்ச நாங்க. இப்போ அயனுக்கு ஈக்குலிபிரியம் 100 பேர்ல்ஸ் இதை வந்து 1 to 2 வீக்ஸுக்குள்ள முழுமையாக படிக்காத பிள்ளையும் விளங்குற மாதிரி ஆழமாக நாங்கள் முடிச்ச நாங்க. ஆனால் இதுக்கு நாங்கள் செலவழிச்ச 2 வீக்ஸ் இருந்தாலும் செலவழிச்ச மணித்தியாலங்கள் 40 தொடக்கம் 50 ஹவர்ஸ். போதுமான நேரங்கள் எடுத்து நாங்கள் காலையில் 8:30 இருந்து 7:15 இருந்து 8:30 10 மணி வரையில, இரவையில 8:30 இருந்து 10 மணி வரையில, வாரத்தின் 5 நாட்கள் வந்து நாங்கள் அதை செஞ்சு ரெண்டு வாரங்கள் செஞ்சுட்டு இப்போ அயனிக் ஈக்குலிபிரியம் தொடங்கியிருக்கோம். ஸோ எங்களோட அடுத்த அப்ரோச் என்ன? ஈட் the frock approach. மிகவும் கஷ்டமான வேலையை முடிச்சு இன்னமும் இலகுபடுத்தப்படும். இதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு விடயம் நிறைவேறிடும், நல்ல ஆழமாக எல்லா பிள்ளைக்கும் ஒரு கன்ஃபிடன்ட் வந்துடும். இனிமே மெனக்கிறதுக்கு நேரம் இல்லை. இந்த ஆகஸ்ட்ல ஆரம்ப பகுதியிலிருந்து நாங்கள் இனோகானிக் ஓகானிக்கை தொடப்புறோம். உங்களுக்கு தெரியும், இனோகானிக் ஓகானிக் இண்டஸ்ட்ரியல் மார்க்ஸுக்குரிய பகுதி.
60 மார்க்ஸ் வரும். யூனிட் 1உம் 2வும், யூனிட் 1உம் 2வும், இன்ஆர்கானிக் யூனிட் 6, 7 to 10, 60 marks, 58 தொடக்கம் 60 மார்க்ஸ் சொலிடாக வரக்கூடியது. முழுமையாக மார்க்ஸ் எடுக்கலாம். ஆனா இதுக்கு பாரிய சவால் இல்லை என்றால் அதுக்கு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குனா சரி. ஆகவே நாங்கள் ஆகஸ்ட்ல இருந்து அதை முழுமையாக ரிவிஷனுக்கு இன்ஆர்கானிக் ஆர்கானிக்கை முழுமையாக ஆகஸ்ட் வந்து இன்ஆர்கானிக் ஆர்கானிக் இண்டஸ்ட்ரியலுக்கு முழுமையாக ஒதுக்கி மிச்சம் இருக்கிற யூனிட் 1 2ல இருக்கிற நுணுக்கமான வினாக்களையும் பார்த்து கொண்டு நாங்கள் போகிறோம். அது பாரிய ஒரு சவாலாக இருக்காது. அதே நேரத்தில் இதுல இருக்கிறது தொடர்ந்தேர்ச்சியாக கேள்வி செஞ்சுட்டு போவோம். நாங்கள் அவத்தை வரைஃபையும் நேற்று முடிச்சிட்டோம். அவத்தை வரைஃபில் 15 பேர்ல்ஸ் 4 மணித்தியாலம் முழுமையாக கம்ப்ளீட்டாக ஆரம்பத்திலிருந்து ஒரு 26 பிள்ளையும் விடை அளிக்கிற மாதிரி, அட்வான்ஸான கேள்விக்கும் விடை அளிக்கிற மாதிரி நாம போய் முழு டீட்டெயிலாக செஞ்சு முடிச்சிருக்கோம். மிக இறங்கி உள்ளுக்கு அடி ஆழம் வரையும் போகுது. சில கேள்விகள் கடைசி பாயிண்ட்கள் கடைசி பேர்ல்ஸ்கள் வந்து இன்னும் 5 வருஷத்துக்கு பிறகு கேட்கக்கூடிய சிலபஸ்களாக கூட இருக்கும். அது கடைசி பேர்ல்ஸா இருக்கும். முன்னுக்கு எல்லாம் விளங்கின புள்ள அதையும் செய்யக்கூடிய அளவுக்கு கான்ஃபிடென்ட் வரும். அப்ப அந்த கான்ஃபிடென்ட் தான் மோட்டிவேஷன், அந்த நாலேஜ் தான் மோட்டிவேஷன், அந்த திறனை வளர்ப்பது தான் மோட்டிவேஷன். வெறும் வார்த்தைகளால் கதைத்து கொண்டு, வெறும் முன்னொரு பிள்ளையை ஒப்பிட்டு கொண்டு, சி எடுக்கிற பிள்ளை இப்படி ஏ எடுத்துன்ற வெறும் வரலாறுகளை கதைச்சு கொண்டு இருக்கிறதால அது பொய்யாக கூட இருக்கலாம், அது பொருந்தாம கூட இருக்கலாம். ஸோ அது வேலை செய்யாது. அதனால ஃபேமஸான ஒரு புக் ஒன்று இருக்கு பிள்ளைகளா, why motivation always doesn't work. ஏன் வளமையா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னால மோட்டிவேட் பண்ணப்படுறது பெருசா வேலை செய்யல. ஸோ மோட்டிவேஷன் என்பது வெறும் வார்த்தையால கதைச்சா அது வேலை செய்யாது. மோட்டிவேஷன் என்பது ஆழமாக கற்பது. இப்ப கற்க வந்தால் கற்பதையும், ஓட போனால் ஒரு விளையாட்டு போட்டி போனால் மோட்டிவேஷன் என்றால் ஓடுவதற்கான திறனை வளர்ப்பது தான் அதற்குரிய மோட்டிவேஷனை தவிர, ஓட்ட போட்டியை பற்றி ஒரு கட்டுரை எழுதுவது, அதை வாசிப்பது, அதனை பற்றி பேச்சுக்களை கேட்பது, இது பாரிய மோட்டிவேஷன் அல்ல. இது பெரிய உண்மையான மாற்றத்தை பாரிய அளவுல ஏற்படுத்தாது. அது சின்ன ஒரு பகுதியா இருக்கலாம். Not much change, பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை. அப்ப நீங்க இதுல ஆழமானது. அப்ப இன்ஆர்கானிக் ஆர்கானிக்க அடுத்தது செஞ்சுட்டு ஃபுல் பேப்பரை நாங்கள் இடையிலேயே நாங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செஞ்சு நாங்கள் அது இடையிலேயே செய்யணும். ஃப்ரைடேயில் ஆன்லைன் ரேங்கிங் எக்ஸாம் செஞ்சுட்டு போகிறோம். ஸோ இவ்வாறு பேரலாகவும் செய்யணும். ஆனால் மிகவும் தெளிவான பிளான் ஒன்று இருக்கணும், எதை முதலாவது செய்வது என்பது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும் பிள்ளைகளா. வெற்றியாளர்கள் என்பது எழுதி வச்சுக்கொள்ளணும் நீங்க. வெற்றியாளர்கள் என்பது எல்லாவற்றையும் செய்பவர்கள் அல்ல. ரேங்க் முதல் 10 ரேங்குகள் எடுத்தவர்கள் எல்லாவற்றையும் படிப்பவர்களும் அல்ல, எல்லாவற்றையும் செய்பவர்களும் அல்ல. ஆனால் முதலாவது செய்ய வேண்டியதை முதலாவதும், இறுதியாக செய்ய வேண்டியதை இறுதியாவதும் செய்யக்கூடிய, எதை முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டும் என்கின்ற அறிவும் திறனும் மிக்கவர்கள், இவர்கள் தான் வெற்றியாளர்கள்.
கெட்டிக்காரர்கள், ஐக்கியூ கூடினவர்கள் எல்லாருமே வெற்றியாளர்களாக மாறுவதில்லை. ஏண்டா எதை முதலாவது செய்யணும், எது ரெண்டாவது செய்யணும், எது கடைசி செய்யணும்னு அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு தான் வழிகாட்டல் தேவை, அதுக்கு தான் ஆசிரியத்துவம் தேவை, அதுக்குத்தான் அனுபவம் பெற்றவர்கள் தேவை. அதைத்தான் நாங்க செய்யறோம். நீங்க இதைத்தான் செய்யணும் என்ற வழிகாட்டல்களை வழங்குறோம். எதை முதலாவது செய்யணும்? பிள்ளைகள் எதை விரும்பும்? பிள்ளைகள் பொதுவான பட்டன் என்னென்றா லேசானதை செய்யும். எது லேசானது? யூனிட் 1, 2, இன்ஆர்கானிக், ஆர்கானிக், இதை மட்டுமே படிச்சு கொண்டிருக்கும். அந்த பிள்ளைகிட்ட சொல்லி வச்சிருப்பாங்க 60 மார்க்ஸ் வரும். 60 மார்க்ஸும் அதை மட்டும் படிக்கிற பிள்ளை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல. அதை மட்டுமே படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளைகிட்ட அனலிட்டிக்கல் ஸ்கில் வளராது, நல்ல ஒரு சிந்தனை திறன் நன்றாக வளராது, அதுல முழு மார்க்ஸையும் எடுக்க போறதுமே இல்லை. கடைசியா இதுலயும் பயம் வந்துடும். சோ இதுல செய்யாதால இதுல மெனக்கெடு குறைவா இருக்கும், இது மெனக்கெடாதால இன்னமும் பயம் அதிகரிக்கும். அது நேரம் செல்ல செல்ல இன்னமும் பயம் அதிகரிக்கும். அப்ப இப்ப போடுற பிளான் சரியா வராது. அதாவது 3 மாசம் இருக்கு இல்ல, பயம் வந்துச்சுனால் அது உங்களோட மன பதகளிப்பை ஏற்படுத்துச்சுன்னா, என்சைட்டி ஏற்படுத்துச்சுனால் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சில நேரத்துல நினைச்சதை விட குறைஞ்சிரும். என்சைட்டி கொஞ்சம் இருக்கணும், மனப்பதகளிப்பு கொஞ்சம் இருக்கணும், ஸ்ட்ரெஸ் இருக்கணும். அது பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ், அது வேலையை கூட்டும். ஆனா ஆழ்மனதுல பயத்தை ஏற்படுத்தும் இந்த பாடங்கள். இதை முதலாவது முடிக்கணும், இதை ஆழமா முடிக்கணும். எந்த அளவுக்கு தெளிவா முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கன்ஃபிடென்ட் வரும். எந்த அளவுக்கு கன்ஃபிடென்ட் வருதோ, நான் சொன்ன 60 மார்க்ஸுக்குரிய பாடங்கள் unit 1, unit 2, unit 6, unit 7 to 10, unit 14, 7 to 10, unit 14, 60க்கு 7 to 10, unit 14. இந்த மார்க்ஸ் 60க்கு 65க்கு மேற்பட்ட மார்க்ஸ்கள் வரக்கூடிய இந்த பாடத்தை, பி வரக்கூடிய பாடத்தை நீங்க குயிக்கா முடிச்செடுக்கலாம். நீங்க நினைச்சால் 4 நாள்ல கூட முடிச்செடுக்கலாம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அளவுக்கு கன்ஃபிடென்ட் வரணும்டா இவற்றில நீங்க நல்லா தேர்ச்சி பெறணும். இதுதான் இதுல சீக்ரெட். பிள்ளைகள் எல்லாருமே சில ஆசிரியர்கள் ஏன் சொல்லுவாங்க, அவங்களுக்கு அது விளங்குறல்ல, இதுல 65 மார்க்ஸ் வரும், இதை நீங்க படிச்சீங்கன்னா எடுக்கலாம் பிள்ளைகளா. அப்படி படிச்சாவெல்லாம் உடனே எடுக்க முடியாது. உயர்தரம் என்பது அப்படி பேப்பர் செய்யப்படுவதும் இல்லை. நீங்க மாணவர்கள மனநிலையை வழங்கினா அப்படி கதைக்கவும் மாட்டாங்க. அறிவார்த்தமாக கதைக்கிற கதை இல்லை இது. இதை நீங்க ரெடி பண்ண 65 வரும். ஆனா 65 அப்படி எடுக்கலாமான்னு கேட்டா எடுக்க முடியாது, அவ்வளவு லேசா எடுக்க முடியாது. அதுக்குன்னு சில அப்ரோச் இருக்கு. அது எக்ஸாம் என்பது வெறும் இந்த 65 மார்க்ஸை படிப்பதால் வருவது அல்ல. நேரத்தோடனும் ஸ்ட்ரெஸ்ஸோடனும் போராடுகின்ற மனநிலையை வளர்த்து கொண்டு சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட வழிகாட்டல்களால மாத்திரம்தான் இந்த மார்க்ஸ்களை இதுலயும் மேக்சிமம் பெற முடியும். லேசான பகுதியிலையும் நீங்க மேக்சிமம் பெறணும்டா இதுல இருக்கிற பயம் உங்களுக்கு குறையணும், இதுல இருக்கிற கன்ஃபிடென்ட் வரணும், இந்த கணிப்புகளை செய்வதற்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான திறன் ஸ்கில் வளரணும். இது அப்ப அதனால இதை போதிய அளவு நேரம் கொடுத்து படிப்பிக்கணும். அப்படி படிச்சாதான் இதை குயிக்கா முடிக்கலாம். இன்னும் இறங்கி படிப்பீங்க, இன்னும் மோட்டிவேஷன் வரும்.
போதிய அளவு சில பிள்ளைகள் 5 வருஷம்லாம் படிக்கும் ஏ லெவல், 6 வருஷம் படிக்கும் ஏ லெவல். ஆனாலும் இதுக்கும் தெரியும், எல்லா நோட்ஸும் இருக்கும். ஆனா இன்னும் கான்ஃபிடென்ட் வரல, இன்னமும் கடும் மோட்டிவேஷன் உள்ளுக்கிருந்து வரல. 2 நாள் இருக்கு, மூணாவது நாள் இல்லை. மோட்டிவேஷன் எப்படி வரும்? மோட்டிவேஷன் எக்ஸாம் முடிஞ்சு வாருகின்ற இது இல்லை மோட்டிவேஷன். நாங்க சொல்ற மோட்டிவேஷன் எப்படி வரணும்டா, ஆழமாக கற்பதாலையும் அது ஆழமாக கற்பிப்பவர்களோட சேர்ந்து கற்பதாலையும் தான் அது வருது. மிக நல்ல கேள்விகளை செய்வதால் தான் வருகிறது. இல்லாட்டி எப்பவுமே ஒரு நாளில் நான் இன்ஆர்கானிக் முடிக்கிறேன், இன்னொரு நாளில் ஆர்கானிக் முடிக்கிறேன் என்று சொல்லி பேரளவுல கதைச்சு கொண்டிருக்கலாமே தவிர மார்க்ஸ் வராது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் ஃபெயில் ஆகி கொண்டிருக்கிறது காரணம் அவங்களுக்கு இந்த பாடங்கள் தெரியாண்டு இல்லை. ஆனாலும் காரணம் என்னன்னா இந்த கான்ஃபிடென்ட் வரல. ஏ லெவல்ல பிரச்சனையை தீர்க்கின்ற திறன் இருக்கு பிள்ளைகள்ட்ட. ஓ லெவல் நல்லா பாஸ் தான், ஆனா ஏ லெவல்ல அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் தேவைப்படுது, இந்த கான்ஃபிடென்ட் முன்னுரிமைப்படுத்துறது. ஸோ இந்த உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து தாண்டி சில முயற்சிகளை செய்யறது. அப்ப இந்த பிளானால தான் வெல்ல முடியும். இதுதான் 85 ப்ராஜெக்ட். இப்ப சொல்லுங்க, இது ஒரு சயின்டிபிக் அப்ரோச்சா இல்லையான்னு? இது வெறும் கற்பித்தல் அல்ல. வழிகாட்டல் என்பது வெறும் கற்பித்தல் அல்ல. வெறும் கற்பித்தல் மாத்திரம் சிறந்த வழிகாட்டல் என்பது இவ்வாறு எதை முதலாவது செய்யணும், ரெண்டாவது செய்யணும் என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது. சில பிள்ளைகள் சொல்லுது, இல்ல சார், இதை செஞ்சால் எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு, இது பயம் வருதுன்னு. பயம் வந்து ஒரு ஃபியர் என்பது ஒரு சக்சஸுக்கான ப்ரீ கண்டிஷன், ப்ரீ ரிக்விசிட். இது ஒரு கட்டாயம், அதை முன்னுக்கு செய்யணும். ஏன்னா உங்களுக்கு தெரியணும், பெர்ஃபார்மன்ஸுக்கும் என்சைட்டிக்கும் வரைவு இப்படி ஒரு நேரத்துல என்சைட்டி அல்லது மனப்பதகளிப்பு மிச்ச உயர்வாக போனா தான் இப்படி வரும். நம்மளுக்கெல்லாம் என்சைட்டி இங்கேயும் இருக்காது, ரைட்டா? மிகவும் உயர்வாக போனா தான் அப்படி வரும். சில பிள்ளைகளுக்கு இயல்பாக சில ஆளுமைகள்ல சில பிரச்சனைகள் ஆரம்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கஷ்டமா இருக்கும், நான் அதை ஒத்துக்கொள்றோம். சில பிள்ளைகள் இருக்கு. ஆனால் அநேகமான ஆட்கள் வந்து அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனை தான் பண்றாங்க. அவங்க சௌகரியமான வட்டத்துக்குள்ள இருக்க விரும்புறாங்க. அதுதான் அவங்களோட ஃபெயிலியருக்கு காரணம். ஸோ 85+A project வந்து உங்களோட மூளை ரீதியாகவும் உங்களோட உளவியல் ரீதியாகவும் உங்களை சரியாக வழிப்படுத்துகின்ற ஒரு கான்ஃபிடென்டான ஒரு ப்ரொஜெக்ட். நாங்கள் கடைசி நேரம் வரையில உங்களுக்கு கை கொடுத்து கொண்டிருப்போம். ஆனால் நாங்கள் எவ்வளவு படிப்பிச்சாலும் நாங்கள் நம்புவது மார்க்ஸ் உங்களோட கையில தான் தங்கியிருக்கு. நாங்கள் உங்களை கற்பிக்க வைக்கிறோம் என்பதை தான் ஒவ்வொரு கிளாஸ்லையும் நாங்கள் சொல்லுவோம். நீங்க கற்கணும், உங்களோட கையில தான் தங்கியிருக்கு என்பதை தான் நாங்கள் வழிகாட்டுவோம். எக்ஸாம் பேப்பர்களை செஞ்சு நீங்க ஆன்சர் பண்ண சொல்லுவோம். நாங்கள் இன்னமும் கஷ்டமான கேள்விகளை தான் சில நேரங்களில் கேட்டுக்கொண்டு இருப்போம். ஏன்னா அதுகள் தான் உங்களை பலமாக்கும். ஆனால் அதை நாங்கள் இலகுவாக செய்ய ட்ரை பண்ணுவோம், பல முறைகளில் செஞ்சு காட்ட ட்ரை பண்ணுவோம், அதே மூலம் பல கேள்விகளை வைப்போம். ஆனால் தொடர்ந்தேர்ச்சியாக சவால்களுக்கு மத்தியில ஒரு வெற்றி அடைகின்ற மனநிலைகளை தான் நாங்கள் உருவாக்குவோம். அதுதான் 85+C project. So இது வந்து வெறும் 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 பாடமாக்குற விஷயம் ஒன்றும் இல்லை. இது ஒரு ஏ லெவல் என்பது மார்க்ஸ் எடுப்பது என்பது ஒரு கலை, அது ஒரு வழிகாட்டல். அதை நாங்கள் பொறுப்போட செய்வோம்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் விரும்பினால் எங்களோட கிளாஸ்களுக்கு நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் 077 065 59 79. இந்த நம்பர்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்வதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் எங்களால் ஏழுமான வழிகாட்டல்கள் உங்களுக்கு செய்து கொள்ள முடியும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.